Hi friends, welcome to Natsathra family. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஹெல்த்தியான ஒரு ட்ரை ஃப்ரூட் ஜூஸ் நம்ம எப்படி பண்ணுறது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இது வந்து எனக்கு எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். டாக்டர் சர்மிகா அவங்க வந்து இந்த ட்ரை ஃப்ரூட் ஜூஸை பற்றி சஜஷன் பண்ணியிருந்தாங்க. ஸோ இது வந்து ரொம்பவே ஹெல்தி, இதில் நிறைய ஹெல்த் பெனிஃபிட் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ நானுமே வந்து கொஞ்ச நாள் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன். நல்லா தான் இருக்குது. ஸோ நான் என்னென்ன பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ட்ரை ஃப்ரூட் ஜூஸு எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறேன் அண்ட் ரொம்ப டேஸ்டியாக எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறேன் அப்படிங்கிறதையும் நம்ம வந்து பார்க்கலாம். நான் மொதல் நாள் நைட்டு வந்துட்டு நான் ஒரு ஆளுக்கு நான் வந்து கணக்கு சொல்கிறேன். ஒரு ஆளுக்கு வந்து 3 பாதாம் எடுத்துருக்கிறேன், 3 முந்திரி பருப்பு, அதுக்கப்புறமா ஒரு அத்திப்பழம், அதுக்கப்புறமா ஒரு வால்நட். இதெல்லாமே காஸ்ட்லி இல்லையா, அதனால் நான் வந்து ஒன்று ஒன்றா போட்டிருக்கேன். ஒரு அத்திப்பழம், ஒரு வால்நட்டு, அதுக்கப்புறமா 3 பாதாம் பருப்பு, அதுக்கப்புறமா 3லேருந்து ஒரு 4 கருப்பு திராட்சை. இது எல்லாத்தையுமே வந்துட்டு நான் நைட்டே தண்ணியில் வந்து போடுறேன். நான் சொல்கிறது வந்து ஒரு ஆள் கணக்கு. உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்களோ அதை அப்படியே மல்டிப்ளை பண்ணிக்கோங்க. நான் வந்து அப்படியே நைட்டு தண்ணியில் வந்து அது கரெக்டாக மூழ்கிற அளவு மட்டும் தண்ணி வந்து ஊற்றினா போதும். எக்ஸஸாக வந்து தண்ணி ஊற்ற வேண்டாம். கரெக்டாக அதளவு மட்டும் ஊற்றிக்கிறேன். அதுக்கப்புறமா பாதாம் பிசின், இது வந்து உண்மையிலேயே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம கடையில் ஜிகர்தண்டா குடிக்கிற டேஸ்ட் வந்து அப்படியே இதில் வந்து இருக்குது. அதுவும் இல்லாமல் இந்த பாதாம் பிசின் வந்து உடம்புக்கு ரொம்பவே குளிர்ச்சி. எனக்கு வேறு ஹேர் ரொம்ப லாஸ் ஆகுதுன்னு சொல்லியிருந்தேன்னா, ஸோ இது அதனால் அது வந்து ஹீட்னால் உடம்பு பாடி ஹீட்னால கூட முடி உதிரலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் நான் வந்து பாதாம் பிசின் வந்து நான் ட்ரை பண்ணுறேன். பட்டு நான் அதுக்காக தான் நான் வந்து ட்ரை பண்ணேன், போட்டு சாப்பிட்டேன். பட் டேஸ்ட்டுமே ரொம்ப வேறு லெவலில் இருக்குது. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பாதாம் பிசினை நம்ம நட்ஸோடு சேர்த்து அரைக்கக்கூடாது. இந்த மாதிரி தனியாக ஊற வச்சுட்டு அந்த நட்ஸோடையே சேர்த்து ஊற வைக்காமல் இதை தனியாக ஊற வைக்கணும். இப்போ நைட்டே நான் பாருங்கள் ரெண்டையுமே ஊற வச்சுட்டேன். நட்ஸ் ஒரு பக்கம் ஊற வச்சுட்டேன், இங்கிட்டு பாதாம் பிசினையும் ஊற வச்சுட்டேன். இப்போ மார்னிங் எழுந்திரிச்சு நான் என்ன பண்ணுவேன்னு பார்த்தீங்கன்னா, பால் பாக்கெட் வாங்கிட்டு ஒரு 1/4 லிட்டர் பால் பாக்கெட் வாங்குவேன். அதை வந்துட்டு காய்ச்சி கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடியே நான் வந்து காய்ச்சிருவேன். காய்ச்சி சூடு ஆறுனதுக்கப்புறமா நம்ம ஊற வச்சுருக்க நட்ஸ் எல்லாமே நல்லா ஊறியிருக்கும் மார்னிங், சரிங்களா? இதில் அந்த பாதாம் பருப்பில் இருக்க தோலை மட்டும் நம்ம வந்துட்டு நல்லா ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நட்ஸு, அதுக்கப்புறமா அதில் சோக் பண்ணியிருக்க தண்ணி, இது எல்லாத்தையுமே சேர்த்து நம்ம வந்து நல்லா மையாக பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கணும். அதுக்கப்புறமா அவ்வளோதான். நல்லா அரைச்சிட்டு இதில் நீங்கள் நாட்டு சக்கரை வேணால் நாட்டு சக்கரை போட்டுக்கலாம். இனிப்புக்கு நீங்கள் என்ன போடணும்னு நினைக்கிறீங்களோ போட்டுக்கலாம். நான் வந்து சுகர் தான் நான் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். பட் சுகர் வந்து ஹெல்தி இல்லைன்னு வாங்க.
பட் என்கிட்ட இப்போதைக்கு சுகர் தான் இருக்குது. நான் வந்து ஹனி ஆட் பண்ணேன். இப்போ ஹனி வந்துட்டு ஹனி டேட்ஸ் இதெல்லாம் ஆட் பண்ணலாம். இப்போ ஹனி வந்து காலி ஆயிடுச்சு அப்படிங்கிறதுனால நான் இப்போதைக்கு சுகர் தான் ஆட் பண்ணுறேன். என் பொண்ணு வந்து இனிப்பு இல்லைன்னா குடிக்க மாட்டா. ஸோ அதனால் டாக்டர் சர்மிகா அவங்க வந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இதை வந்துட்டு அப்படியே அந்த தண்ணியை கீழே வடித்து ஊற்றிட்டு புது தண்ணியை ஊற்றி அப்படியே அடித்து குடிக்க சொன்னாங்க. பட் அது அந்தளவுக்கு டேஸ்ட் இல்லாத மாதிரி இருந்துச்சு. நான் என்ன பண்ணேன்னா, அந்த தண்ணியை நம்ம ஷோக் பண்ண அந்த தண்ணியை கீழே ஊற்றுறதுல அது என்ன, அதில் என்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படின்னு நான் நினச்சேன். அதனால் அந்த தண்ணியோடையே நல்லா அடிச்சிட்டு மைய அடிச்சிட்டு அதுக்கப்புறமா இதை பாலோட மிக்ஸ் பண்ணி பாதாம் பால் மாதிரி இருக்குது பார்த்துக்கோங்க. இது வந்து நல்ல பாதாம் பால் குடிக்கிற மாதிரி தான் இருக்குது. இதோட வந்துட்டு பாதாம் பிசினையும் கலக்கும்போது அப்படியே ஜிகர்தண்டா குடிக்கிற ஃபீல் அப்படியே இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இப்போ பாதாம் பருப்போட தோலெல்லாம் நான் வந்து உரிச்சிட்டேன். அதுக்கப்புறமா இதை மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டேன் பாருங்கள். ஸோ இந்த அளவுக்கு அரைச்சிட்டா போதும். இதை வந்து அப்படியே நான் பாலில் வந்து மிக்ஸ் பண்ணுறேன். அவ்வளோதான். பாலில் மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்து 2 ஆற்று ஆற்றி இப்போ நான் வந்து 3 பேர்த்துக்கு கணக்கு ஊற வச்சுருந்தேன். நான் எனக்கு, என் ஹஸ்பண்டுக்கு, அப்புறம் பாப்பாவுக்கு 3 பேர்த்துக்கு கணக்கு நான் ஊற வச்சுருந்தேன் நட்ஸு. ஸோ அதனால் பாலுமே அதுக்கேற்ற மாதிரி 2 டம்ளர் பால் வந்து 2 டம்ளர் காய்ச்சினேன். அப்புறம் நம்ம அரைச்ச அந்த பேஸ்ட் இருக்குல்லையா, அது வந்து 1 டம்ளர் அளவுக்கு வருது. அதுக்கப்புறமா பாதாம் பிசனெல்லாம் போடுறோம் இல்லையா, ஸோ அது 3 டம்ளர் கணக்குக்கு கரெக்டாக வந்துடுது. உண்மையை சொல்லப்போனால் இது அவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்டு இந்த ட்ரை ஃப்ரூட் ஜூஸில் இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் பாதாம் பிசின்லேயும் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சி கொடுக்குது. இதை சேர்த்து சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிற உங்கள் ஃபீட்பேக்கை வந்து கொடுங்க. நானே கொஞ்ச நாளாக தான் ட்ரை பண்ணுறேன். பட் நல்லாவே ரிசல்ட் இருக்குது. எனக்கு ஹேர் லாஸ் ஆகுறது கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்கள் வந்து ட்ரை பண்ணுங்கள். ஹெல்த்தியாக இருங்க. மீண்டும் வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு vlogல பார்க்கலாம். Thank you.